IPL ஒவ்வொரு நாளும் யார் ஜெயிப்பா அப்படின்னு நம்ம Prediction பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ பழைய ப்ரிடிக்ஷன்ஸ்லாம் பார்க்கலன்னா அந்த வீடியோலாம் போய் பாருங்கள். ஸோ மேக்ஸிமம் நம்ம ப்ரிடிக்ஷன்ஸ் வந்து கரெக்டாக தான் வந்துக்கிட்டு இருக்குது. அண்டு இன்றைக்கி மேட்ச் பார்த்திங்கன்னா ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூருக்கும் அண்டு லக்னோ சூப்பர் ஜெயின்ஸுக்கும். ஸோ ரெண்டு பேருக்குமே ஒரு நல்ல மேட்ச் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் 1 வின் பண்ணி ஒன்று தோற்றுட்டு வந்திருக்காங்க. ஸோ லாஸ்ட் மேட்ச் சூப்பராக வின் பண்ணாங்க. அந்த நியூ பவுலர் வந்து யாதவ் வந்து வேறு மாதிரி போட்டார். ஸோ 150, 150, 55 எல்லாம் போடுறாரு. ஸோ செமையாக போட்டார். ஸோ RCB க்கு இந்த மேட்ச் கொஞ்சம் டஃப்பாகவே இருக்கும். RCB ஹோம் கிரவுண்டில் தோற்ற ஃபஸ்ட்டு டீமாக RCB தான் இருக்காங்க. ஸோ அவங்களும் 2 லாஸ்க்கு அப்புறம் வராங்க. ஸோ ஒரு மேட்ச் தான் ஜெயிச்சிருக்காங்க. இந்த மேட்ச் யார் ஜெயிப்பா அப்படிங்கிறத பார்ப்போம். இன்றைக்கி லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் ஜெயிக்க தான் அதிக வாய்ப்பு இருக்குது. இதுதான் நம்ம Prediction. ஸோ பார்ப்போம் யார் ஜெயிக்கிறா அப்படின்னு. இதான் நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரைக்கும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.